எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சண்டே அன்னைக்கு வந்து எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி நான் செஞ்ச குழம்பு ரெசிபிஸ் எல்லாமே வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையிலே வந்து மீன் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மீன் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு டீ வச்சு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவுமே வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 3 வகையான மீன் வந்து அன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கிழங்கா மீன், ரோகு மீன், அப்புறம் வந்து நெத்திலி மீன், மூணுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நெத்திலி மட்டும் குழம்பு வச்சிடலாம், மீதி ரெண்டுமே வந்து பொரிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் நெத்திலி மீன் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. 3/4 கிலோ இருந்துச்சு. அதை ஃபுல்லாகவுமே வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து அது வந்து கொஞ்சமாக வந்து அதுவும் வந்து ஃப்ரைக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து குழம்பை விட நெத்திலி மீன் வந்து ஃப்ரை வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு வந்து பூண்டு, 2 தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம், 4 காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து சட்டியில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே வந்து சேர்த்திட்டு அதில் வந்து வெங்காய வடகம், கொஞ்சமாக வந்து சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு முழுசாக அப்படியே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு அது கூடவே வந்து 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசி அதை வந்து ஊற்றி நல்லா வந்து அதை மூடி வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு மிக்சி ஜாரில் தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு, கொஞ்சமாக வந்து தனியா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு புளி தண்ணியில் வந்து அந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கையிலேயே ஒரு டைம் வந்து கொத்தமல்லி எல்லாம் பிச்சு போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டு ரசமும் வந்து ஒரு சைடு வந்து நல்லா தாளித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே இந்த சைடு வந்து குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா வந்து முழுசாக ஆட் பண்ணிவிட்டு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அது வந்து நல்லா வந்து கரைச்சி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதுவும் உப்பும் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டு மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து குழம்பு கொதித்து வர அளவுக்கு வந்து விட்டுட்டேன். இந்த சைடு ரசமும் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு சைடு வந்து சாதமும் வந்து வச்சுருந்தேன். அதுவும் வந்து சாதம் வெந்துருச்சு. அதையும் வந்து வடித்து தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா கொதித்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ரோகு மீனோட தலையும் அந்த வாலும் மட்டும் சேர்த்துட்டு அது ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நெத்திலி மீனும் கொஞ்சமாக வந்து கிழங்கா மீனும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நெத்திலி மீன் கிழங்கா மீன் வந்து டக்குன்னு அந்த சூட்லேயே வந்து வெந்துடும். அதனால் வந்து அதை வந்து அதுக்கப்புறமா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். இன்னொரு சைடு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே வந்து நான் தோசை கல்லில் தான் வந்து சுட்டு எடுப்பேன். இந்த டைம் நெத்திலி மீன் இருக்கிறதுனால அதில் தோசை கல்லில் வந்து போட்டால் எல்லாமே தூள் தூளாக போயிடும் அப்படின்ட்டு எண்ணெயிலே வந்து பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா மீனுமே வந்து எண்ணெயிலேயே வந்து நல்லா பொரித்து எடுத்துட்டேன். ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. மீன் மசாலா வந்து அந்த மீன் வாங்குகிற கடையிலேயே தான் வந்து எப்போவுமே வந்து வாங்கிட்டு வருவேன். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் வந்து அப்படியே தான் வந்து செஞ்சுருந்தேன். பாப்பாவும் அன்றைக்கி வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிட்டா. அவளாகவே வந்து எடுத்து சாப்பிட்டா. ரொம்பவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.